ஓம் நமச்சிவாய. வரும் கார்த்திகை தீபத்தை பற்றிய பதிவு இது. ரெண்டு பன்னெண்டு இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு பரணி நட்சத்திரம் தொடங்குகிறது. அன்று செவ்வாய்க்கிழமை, பிரதோஷமும் கூட. எனவே அன்று பரணி தீபம் ஏற்ற வேண்டிய ஒரு நாள். மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு நாற்பத்தி ஏழுக்கு கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பமாவதால் மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை வரை கார்த்திகை நட்சத்திரம் உள்ளது. நாலாம் தேதி பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது. எனவே இரண்டாம் தேதி பரணி தீபம், மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம், நான்காம் தேதி மூன்றாவது நாளாக பௌர்ணமி அன்று தீபம் ஏற்றுகிறோம். ரெண்டு மூணு நாலு ஆகிய மூன்று நாட்களும் தீபம் ஏற்ற வேண்டும். இரண்டாம் தேதி பரணி நட்சத்திரத்திற்கு பரணி தீபம் ஏற்றுகிறோம். மூன்றாம் தேதி கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை தீபம். நாலாம் தேதி பஞ்சராத்திர தீபம் என மூன்று நாட்களும் ஏற்றுகிறோம். மற்றும் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலையில் வாசலில் இரண்டு தீபம் ஏற்றலாம். அதேபோல் மார்கழி மாதம் முழுவதும் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் வாசலில் இரண்டு விளக்குகள் ஏற்றி வைத்து வழிபட்டு வரலாம். ஓம் நமச்சிவாய.